பலருக்கு கவலை என்பது ஒரு மனநிலை என்று தெரிவதில்லை. கவலை என்று ஒன்று இல்லவே இல்லை உலகத்துல. நம்ம தான் அதை உண்டாக்கிறோம். இந்த கவலைக்கு காரணமும் நான் தான். ஒரே ஒரு நிகழ்ச்சியை ஒரே ஒரு நிகழ்ச்சி ஒருவருக்கு கவலையை தரலாம், மற்றொருவருக்கு சந்தோஷத்தை தரலாம். அதனால எல்லோருக்கும் ஒரே மாதிரி கவலையை தருவதில்லை, மனநிலை தான். அதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு தனியார் கம்பெனி, பெரிய கம்பெனி, டிவிஎஸ் மாதிரி ஒரு பெரிய கம்பெனி. இந்த பெரிய கம்பெனியில ரெண்டு தொழிலாளிகள், ரெண்டு பேரும் வந்து இந்த ஃபோர்மேன் அந்த கிரேட்ல இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நாளா சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷமா சர்வீஸ் பண்ணி ஒரு ஃபோர்மேன் லெவல்ல இருக்காங்க. நிறைய சம்பளம் வாங்குறவங்க. அவங்க வந்து ஒன்றும் படிக்காதவங்க, ரொம்ப படிக்கல. சின்ன வயசுலயே ஒரு தொழிலாளியை போய் அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஒரு சூப்பர்வைசர் ஆகி ஃபோர்மேன் ஆகி இருக்காங்க. அங்கிருந்து போனா அவங்களுக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்காது. ஏன்னா அந்த தொழிற்சாலையில செய்யற வேலை வேற எங்கேயும் கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை வேற எங்கேயும் கிடையாது. அந்த மாதிரி ரெண்டு அந்த ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டாங்க. ஒண்ணு திருடு போச்சு, அதுக்கு இவன் காரணம் ரெண்டு பேரும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்தாரு, அப்படியே வீட்டுக்கு வந்தாரு, ஓன்னு அழுதாரு. குழந்தை குட்டிகளெல்லாம் கூப்பிட்டாரு, இனிமேல் என்ன செய்ய போறீங்க, வேற வேற எந்த வேலை கிடைக்குமோ, எந்த வேலையும் கிடைக்காத, எனக்கு எந்த வேலையும் தெரியாது, இந்த வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்களே, திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுத குட்டிகள்லாம் அழ, மனைவி அழ, எல்லாரும் சேர்ந்து ஓன்னு அழுது. அவர் வந்து இருக்காங்க, எல்லாம் முடிக்கணும், நீ லீவ் எடுத்துக்கப்பா, வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க அனாவசியமா அவங்கள கவலைப்பட வைக்கிறது. ஒத்துக்கிட்ட வேலை போச்சு, இனிமேல் இதை எப்படி பிடிக்கணும், இந்த வேலையை திரும்பி பிடிக்க முடியுமா முயற்சி பண்ணுவோம். இப்படி இந்த கம்பெனியை நம்ம எங்க பிறந்திருக்கோம், கடவுள் இந்த கம்பெனி நம்ம நம்ம படைச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சார். யூனியனுக்கு போனார். அது இந்த communist union, C A C I T union, அவங்க கையில போய் சொன்னார், இந்த மாதிரி எங்களை என்னை வந்து அவாண்டமா அவங்க வந்து வேலையை விட்டு அமைச்சிருக்காங்க, நீங்க தான் அதெல்லாம் செய்யணும்னு. ஒரு கை பாத்துறோம், அங்க வக்கீல் வக்கீலுங்க இருக்காங்க, கம்யூனிஸ்ட் வக்கீல். ஒரு கை பாத்துறோம், நீ கவலையப்படாதயா, நீங்க அந்த வேலை இல்லாம இருந்த வந்து கூட நாங்க சம்பளம் வாங்கி கொடுத்துறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ எதனா ஒரு டெம்பரரி வேலையை பார்த்துக்கிட்டு அது கூட சம்பாதிச்சுக்கோ, இந்த சம்பளம் உனக்கு வந்துடும், நீ கவலைப்படாத அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, நேரா மேனேஜ்மெண்ட்டுக்கே இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எங்கேருந்து உருவாச்சோ அங்கேயே போய் காலில் விழுந்தார். என்ன காலில் விழுந்தாரு, யாரும் இல்லை, இல்லாத நேரமா பார்த்து போய் காலில் விழுந்தார். இதுல என்ன இருக்குது, வேலை கிடைக்கல, காலில் விழுந்தா என்ன?
அந்த கௌரவம் எல்லாம் பார்த்தா முடியாது இல்லையா? காலைல வந்து ஐயா தப்பு பண்ண தப்பு பண்ணிட்டேன், ஆனா நான் தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டேன், வேணும்னு செய்யவே இல்லை, நீங்க தான் என்னை காப்பாற்றணும், நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு திரும்பியும் வேலை கிடைக்கும், இல்லைன்னா என் புள்ள குட்டிகளாம் பட்டினி கிடக்குது, எனக்கு வேற வேலையும் தெரியாது அவர் ரொம்ப பரிதாபமா சொன்னான். அவரும் பார்த்தார், ஒரு திருத்திட்டானே, சரி இவனுக்கு எதனா ஒண்ணு செய்வோம் அப்படின்னு. அவங்க வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்ல போய் அவன் அவனை திரும்பி வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணார். அந்த வக்கி அந்த யூனியன்ல போனவரும் அவருக்கு கேஸை போட்டார், இவங்க மேனேஜ்மெண்ட்ல இங்க தவறாக டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விதமா இவர் முயற்சி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இல்லை எல்லாமே பலிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு, வேலை திரும்பி கிடைக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் ஆனா இவருக்கு அந்த சும்மா உட்காந்தாலே சம்பளம் வருதுன்றதால இவன் உட்காந்துட்டான். கேஸ் போட்டு வாங்கி அந்த திரும்பி வேலைக்கு வைக்கணும், இது வரைக்கும் இருந்தது சம்பளம் கொடுக்கணும்னு கோர்ட்லன்னு சொல்லிட்டாங்க. இப்படி அவன் பழையபடி வேலைக்கும் வாங்கிட்டான், எல்லா சம்பளம் வாங்கிட்டான். ஆனா இந்த உடம்பு சரியில்லாம படுத்தானே, ஐயோ போச்சே போச்சே, நான் ஒண்ணுமே பண்ணல, திரும்பி கம்பெனிக்கே போகல. கம்பெனியில இருந்து ஆள் வந்து நான் உனக்கு சேர வேண்டிய பணமெல்லாம் வாங்கிட்டு போக சொன்னாங்க, நான் உடம்பு சரியில்லை அப்படின்னு அங்கேயே கொண்டாந்து கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க, செட்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால அவன் வேலையும் போச்சு. அதுக்கப்புறம் குடும்பம் நடுத்தருவில் நிற்க வேண்டியதாக வந்து போச்சு. ஆனா அந்த கவலை இல்லாம இருக்கிற கவலையை ஒரு கவலையை எடுத்து சரி வந்தது வந்துடுச்சு, இனிமேல் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு உடனே கவலை வந்தா நம்ம பகுத்தறிவு நம்ம விட்டு போயிடும். கோபம், பயம், கவலை இதெல்லாம் வந்துச்சுன்னா பகுத்தறிவு நம்ம விட்டு ஓடிடும். ஒண்ணு வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது. அதனால என்ன, அவன் ஏத்துக்கிட்டான். அவன் சரி இந்த மாதிரி நமக்கு வந்துடுச்சு, இனிமேல் என்ன பண்ணலாம், இதுல இருந்து எதை இதுல இருந்து எப்படி மேல மேல வர முடியும், இல்ல இந்த இதுல இருந்து திருப்பி அந்த வேலையை எப்படி சம்பாதிக்க முடியும், அப்படி சம்பாதிக்கலைன்னாலும் போற போனா போதுன்னு வச்சுட்டான். இந்த உலகம் நம்ம எதனா ஒண்ணு வேலை செஞ்சு அந்த பழசிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவன் வேலை செஞ்சான். அவனுக்கு திரும்பி வேலையை கிடைச்சி போச்சு, எல்லாம் போச்சு. இவர் உடம்பு சரியில்லாம இவர் அப்படியே போய் சேர்ந்துட்டார். குடும்பம் நடத்துறது வந்து. அப்போ கவலைப்படுவதால் நன்மையே விளைவதில்லை. எந்த நன்மையும் விளையறதா தெரியல, நன்மை விளையுதுன்னு வச்சுங்க, உங்க உங்க ப்ராப்ளம்லாம் தீர்ந்துடணும் வைங்க. கவலைப்படணும்னு சொல்லி கொடுப்பேன் நான். எப்படி எப்படி கவலைப்படணும், எவ்வளவு திறமையா கவலைப்படலாம், எவ்வளவு ஆழமா கவலைப்படலாம், இதெல்லாம் சொல்லி கொடுப்பேன். ஆனா கவலையா எதுவுமே பயனில்லை, எல்லாமே அழிவுதான். அப்படி அழிஞ்சுக்கிட்டு போறதுதான் நம்ம கவலையால ஏற்படுத்தே தவிர கவலையால எந்த பயனும் இருக்குன்றா தெரியல.